أجمعين. أما بعد، فقد قال الله وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: أدبوا أولادكم على ثلاث خصال: حب نبيكم وحب آل بيته وتلاوة القرآن، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க என் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, புனிதமான ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறை இல்லமாம் இம்மஸ்ஜிதிலே ஐத்திகாஃபுடைய நியத்துடன் அமர்ந்திருக்கும் என் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹுவை பயந்து நடக்குமாறு முதற்கண் அடியானாகிய எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தென்னும் நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். இன்றைய நாள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு சாலிஹான குழந்தைகளை உருவாக்குவோம் என்ற தலைப்புக்கு கீழால் ஒரு சில விஷயங்களை பரிமாறிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து மனிதர்களுக்கு பல வகையான நியாமத்துகளை, பல வகையான அருட்கொடைகளை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளில் ஆக சிறந்த அருட்கொடை எதுவென்றால், ஒரு மனிதருக்கு அல்லாஹு தாலா குழந்தை செல்வத்தை கொடுப்பது ஆக சிறந்த அருட்கொடை என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு குழந்தையை கொடுப்பதை பற்றி குர்ஆனில் கூறும் பொழுது, யஹபு லிமன் யஷாஉ இனாசா, சிலர்களுக்கு அல்லாஹ் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை மாத்திரம் கொடுக்கிறான். வயஹபு லிமன் யஷாஉ துகூர், சிலர்களுக்கு அல்லாஹ் ஆண் குழந்தைகளை மாத்திரம் கொடுக்கிறான். அவு யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாசா, சிலர்களுக்கு அல்லாஹ் ஆண் குழந்தையையும் கொடுக்கிறான், பெண் குழந்தையையும் கொடுக்கிறான். வயஜ்அலு மன் யஷாஉ அகீமா, சிலர்களை குழந்தைகளே இல்லாத மலடுகளாக ஆக்குகிறான் என்பதாக குர்ஆனில் கூறுகிறான். எனவே குழந்தை செல்வம் என்பது அது ஏது வேறு ஏதொன்றாலும் ஈடு செய்ய முடியாத செல்வமாக இருக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய குழந்தையை எப்படி சாலிஹான குழந்தையாக வளர்த்தெடுக்க முடியும் என்றால் அதற்கு பல விஷயங்களை அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். அதில் முதலாவது, எந்த மனிதர் திருமணத்துடைய வயதை எத்துகிறாரோ அவரிடத்தில் முதலாவது நல்ல நீயத்து இருக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை கொடுக்க வேண்டும், அந்த குழந்தையை நான் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் வளர்த்தெடுக்க வேண்டும். இந்த நீயத்து ஒரு குழந்தையை சாலிஹான குழந்தையாக வளர்த்தெடுப்பதற்கு மிக முக்கியமாக இருக்கிறது. புகாரியுடைய முதலாவது ஹதீஸ், இன்னமல் அஅமாலு பின்னியாத், அமல்கள் அனைத்தும் நீயத்துக்கு ஏற்றவாறே அமைகிறது. எனவே ஒரு குழந்தையை வளர்த்தெடுப்பது என்பது அதுவும் ஒரு அமல் தான். அந்த அமலுக்கும் நீயத்து தேவை. எனவே ஒரு மனிதர் நல்ல நீயத்தை வைத்து விட்டால் இரண்டாவது அவர் திருமணம் முடிக்க வேண்டும். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு குழந்தை கிடைப்பதற்கு திருமணத்தை ஒரு காரணமாக ஆக்கி வைத்திருக்கிறான், ஒரு சபபாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே தன்னுடைய குழந்தை ஒரு சாலிஹான குழந்தையாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் அவர் ஒரு சாலிஹான பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு குழந்தையினுடைய முதலாவது ஆசிரியை அது தாய்தான். தாயை விட சிறந்த ஆசிரியர் கிடையாது. ஏன் ஒரு குழந்தை அதிகமான கால நேரத்தை தாயோடு தான் அது செலுத்துகிறது. எனவே ஒரு குழந்தை நல்ல குழந்தையாக மாற வேண்டும் என்றால் அந்த தாய் சாலிஹானவளாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா குல்லுஹா மதா, இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட அனைத்தும் மனிதர்களுக்கு சுகண்டியாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வஹைரு மதாஇத் துன்யா, கொடுக்கப்பட்ட சுகண்டிகளில் இன்பங்களில் ஆக சிறந்தது எது தெரியுமா? அல் மர்அத்து சாலிஹா, ஒரு மனிதனுக்கு சாலிஹான பெண் கிடைப்பது. எனவே குழந்தையை சாலிஹான குழந்தையாக வளர்க்க வேண்டும் என்றால் அவர் திருமணம் முடிக்கக்கூடிய பெண்ணை சாலிஹானவளாக அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு திருமணம் முடித்து விட்டார், அல்லாஹ் அவருக்கு குழந்தையை கொடுப்பான். சிலர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? திருமணம் முடித்தால் அடுத்தது அல்லாஹ் குழந்தையை கொடுத்து விடுவான் என்றுதான். எதை நாம் பெற்றுக்கொண்டாலும் துஆவின் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அடியார்களாக மாற வேண்டும்.
ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துஆ செய்து குழந்தை பாக்கியத்தை பெற்றுக் கொண்டார்கள். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு ஒரு சாலிஹான குழந்தையை அன்பளிப்பாக கொடு. அல்லாஹ் குர்ஆனில் குழந்தைகளை பற்றி சொல்லும் பொழுது யஹப், அதாவது அன்பளிப்பு என்ற வார்த்தையை தான் பாவிக்கிறார். துஆ செய்கிறார்கள், எனக்கு ஒரு சாலிஹான குழந்தையை அன்பளிப்பாக கொடு என்று துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் திரும்ப பதில் சொல்லுகிறான், ஃபபஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம், நல்ல புத்திஜீவியான ஒரு குழந்தையை கொண்டு நாங்கள் அவருக்கு நன்மாராயம் சொன்னோம். வெறுமனே அவரை குழந்தையாக என்ற ஒரு சொல்லில் நாங்கள் அனுப்பவில்லை, அவரையும் ஒரு நபியாக நாங்கள் அனுப்பி வைத்தோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறி காட்டுகிறான். எனவே அதிகமாக நாங்கள் குழந்தைகளை துஆவின் மூலமாக பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒரு மனிதர் திருமணம் முடித்து அவர் துஆ செய்து அதற்கு பிறகு அல்லாஹ் அந்த தாயினுடைய அந்த பெண்ணுடைய வயிற்றில் குழந்தையை உண்டாக்குகிறான். குழந்தை கற்பத்தில் இருக்கும் காலத்தில் தாய் கவனமாக இருப்பது அந்த குழந்தையை சாலிஹான குழந்தையாக வளர்த்தெடுப்பதற்கு முக்கியமான ஒரு காரணம். விஞ்ஞானமும் அதைத்தான் சொல்லுகிறது, குர்ஆனும் ஹதீஸும் வரலாறும் அதைத்தான் சொல்லுகிறது. ஒரு பெண்மணி அவள் கற்பமாக இருக்கக்கூடிய அந்த காலத்தில் அவள் எதை கேட்கிறாளோ, எதை செவிமடுக்கிறாளோ, எதை பேசுகிறாளோ, எதை சிந்திக்கிறாளோ, இது அனைத்தும் அந்த குழந்தையினுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிகிறது. அந்த பெண்மணி அதிகமாக இசையை நேசிக்கிறாள் என்றால் அந்த குழந்தையும் பிறந்ததற்கு பிறகு இசையை நேசிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த பெண்மணி அதாவது அசிங்கமான வார்த்தைகளை பேசுவாளாக இருந்தால் அந்த குழந்தையும் உலகத்திற்கு வந்ததற்கு பிறகு அந்த வார்த்தையை நேசிக்கும், பேசிக்க ஆரம்பிக்கும். எனவே தாய் குழந்தையை கற்பத்தில் சுமக்கக்கூடிய அந்த காலத்தில் மிக கவனமாக இருப்பது அந்த குழந்தையை சாலிஹான குழந்தையாக மாற்றும். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் தான் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏழு வயதிலேயே முழு குர்ஆனையும் பாடமாக்கி ஹிஃபுல் செய்து ஹாஃபிஸ் ஆனார்கள். அவருடைய வரலாற்றில் அவருடைய பத்து வயதில் முஅத்தா என்று சொல்லக்கூடிய கிதாப், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிதாப், கிட்டத்தட்ட ஒன்பதினாயிரத்தி ஐநூறு ஹதீஸை ரிவாயத்தோடு மனனம் செய்தார்கள். கிட்டத்தட்ட நான்கு வருடம் தாயினுடைய கற்பறையில் தரித்தவர் தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
இமாம் அப் இமாம் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவர்கள் மூன்று பேரும் ஒரே கருத்தில் தான் இருக்கிறார்கள். ஒரு குழந்தை தாயினுடைய வயிற்றில் தரிக்கக்கூடிய அதிகமான காலம் நான்கு வருடம் என்பதாக கிதாபில் பதிவு செய்கிறார்கள். ஏன் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நான்கு வருடம் தாயினுடைய கற்பறையில் இருந்தார்கள். தாயிடத்தில் கேட்கப்படுகிறது, உங்களது குழந்தை மகனார் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறு வயதிலேயே ஏழு வயதிலேயே முழு குர்ஆனையும் மனனம் செய்திருக்கிறார்களே, இதற்குரிய காரணம் என்ன என்பதாக கேட்கப்படுகிறது. அந்த தாயார் சொன்ன பதில், நான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை கற்பத்தில் சுமக்கும் அந்த காலத்தில் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவளாக இருந்தேன். அதன் காரணத்தால் தான் என்னுடைய குழந்தை சிறு வயதிலேயே குர்ஆனை மன்னம் செய்தது. எனவே ஒரு தாயினுடைய கற்பறையில் குழந்தை இருக்கும் அந்த காலமும் மிக கவனமான ஒரு காலம்தான். நாங்கள் மெடிக்கல் ரீதியாக பாதுகாப்பு செலுத்துகிறோம். அதாவது அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோடு பிறக்க வேண்டும் என்ற உடல் ஆரோக்கிய ரீதியில் கவனம் செலுத்துகிறோம். ஆனால் அந்த குழந்தை இஸ்லாமிய குழந்தையாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற மற்ற விஷயத்தில் கவனம் செலுத்துவதில் குறைபாடு செய்கிறோம். எனவே ஒரு குழந்தை சாலிஹான குழந்தையாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் அது கருவில் இருக்கும் காலத்திலும் பெற்றோர்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அந்த குழந்தையை இந்த உலகத்தில் பிறக்க செய்கிறான். அந்த குழந்தை இந்த உலகத்தை வந்தடைகிறது. அல்லாஹுடைய அருளை கொண்டு இந்த உலகத்தை வந்தடைகிறது. அந்த குழந்தை பிறந்தவுடன் முதல் தினத்தில் செய்ய வேண்டிய சில அமல்கள் இருக்கிறது. ஏழாவது தினத்தில் செய்ய வேண்டிய சில அமல்கள் இருக்கிறது. இதுவெல்லாம் சுன்னத்தான அமல்கள் தான். இருந்தாலும் நாங்கள் சுன்னத்து தானே என்று பொடுபோக்காக இருந்து விடக்கூடாது. சுன்னத்து தானே என்று விட்டுவிடக் கூடாது. நபியுடைய ஒவ்வொரு சுன்னாவும் விஞ்ஞான ரீதியான ஆய்வுடன் பார்த்தால் ஒரு முஃமினுடைய பாதுகாப்பாகத்தான் இருக்கிறது, ஒரு மனிதனுடைய பாதுகாப்பாகத்தான் இருக்கிறது. எனவே ஒரு குழந்தை பிறந்த அந்த முதல் தினத்தில் என்ன செய்ய வேண்டும்? வலது காதில் அதானும் இடது காதில் இகாமத்தும் சொல்ல வேண்டும். இது முக்கியமான ஒரு சுன்னத்தான அமலாக இருக்கிறது. சமீப காலமாக இணையதளத்தில் ஒரு வீடியோ பரவல், அதான் சொல்லுவதும் இகாமத் சொல்லுவதும் ஹதீஸில் கிடையாத ஒன்று என்பதாக சமீப காலத்தில் மீடியாக்களில் பரவலாக இருந்தது.
திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய திர்மிதி என்ற கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அத்தன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ உத்னில் ஹஸன் பின் அலி வ அகாம ஃபீ உத்னிஹில் யுஸ்ரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வலது காதில் அதானும் இடது காதில் இகாமத்தும் சொன்னார்கள் என்ற இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் நபியுடைய வழிமுறை. நாம் எல்லாம் முஸ்லிமாக இருக்கிறோம், கலிமா சொன்னவர்கள் என்று சொல்கிறோம். நாம் யாரும் பிறந்தவுடன் கலிமா சொல்லவில்லை. எங்களுடைய காதில் கலிமா சொல்லப்பட்டது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற அந்த அஸானில் கலிமா எங்களுடைய காதில் சொல்லப்பட்டது. நாம் பிறக்கும் பொழுதும் நமது காதில் கலிமா சொல்லுவார்கள். நாம் இறக்கும் பொழுதும் நமது காதில் கலிமா சொல்லுவார்கள். இறக்கும் சந்தர்ப்பத்திலும் கலிமா சொல்லி தரப்படும். எந்த மனிதனுடைய ஆரம்பமும் அவனுடைய இறுதியும் கலிமாவாக இருக்குமோ அந்த மனிதன் வெற்றி அடைந்தவனாக மாறிவிடுகிறான். எனவே அதான் சொல்லுவது என்பது மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறது. வலது காதில் அதான் சொல்ல வேண்டும். அதே போன்று இடது காதில் இகாமத் சொல்ல வேண்டும். இதற்கு ஆதாரங்கள் இருக்கிறது. இவைகளெல்லாம் நாம் எமது குழந்தைகளுடைய விஷயத்தில் நாம் பேணுதலாக செய்வதின் மூலமாக எமது குழந்தைகள் சாலிஹான குழந்தைகளாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மிகப்பெரிய உத உதவியாக இருக்கும். அதே போன்று குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு அமல் தான் தஹ்னீக் செய்வது. தஹ்னீக் என்பதும் இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயம்தான். அதற்கும் ஹதீஸ் இருக்கிறது. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரிவாயத்து செய்றாங்க. சஹீஹுல் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சில குழந்தைகள் கொண்டு வரப்பட்டது. நபி அவர்கள் அந்த குழந்தைகளுக்கு பரக்கத்துக்காக வேண்டி துஆ செய்து அவர்களுக்கு தஹ்னீக் செய்தார்கள் என்று ஹதீஸில் இருக்கிறது. ஹதரத் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய குழந்தையை கிடைத்த சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைத்திருக்கிறது என்று கொடுத்தார்கள். நபி அவர்கள் ஒரு ஈத்தம்பழத்தை எடுத்து தன்னுடைய வாயில் வைத்து மென்று அதை அந்த குழந்தையினுடைய வாயில் வைத்து பரக்கத்துக்காக துஆ செய்து அவருக்கு இப்ராஹிம் என்பதாக பெயர் சூட்டினார்கள். இதுவெல்லாம் தஹ்னீக் என்பது இஸ்லாமிய ஷரீஅத்தில் ஒரு முக்கியமான ஒரு சுன்னத்தான அமல். இவைகளை எல்லாம் எங்களது குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்யும் பொழுதுதான் அந்த குழந்தை இஸ்லாமிய முறைப்படி வாழக்கூடிய ஒரு குழந்தையாக ஆகும்.
குழந்தைகள் என்பவர்கள் வளர்ப்பவர்கள் அல்ல, அவர்கள் வளர்க்கப்பட வேண்டும். இஸ்லாமிய முறை பிரகாரம் அவர்கள் வளர்க்கப்பட்டால்தான் அவர்களிடத்தில் ஷரீஅத்தை நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே இது முதலாவதாக அந்த குழந்தை பிறந்த உடன் நாங்கள் செய்ய வேண்டிய அமல்கள். அந்த குழந்தை கிடைத்து ஏழாவது நாள் செய்ய வேண்டிய சில அமல்கள் இருக்கிறது. அதை நாங்கள் ஏழாவது நாள் நிறைவேற்றுவது மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. ஹதீஸில் ஏழாவது நாள் என்பதாக வந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு குலாமின் ரஹீனத்துன் பி அகீகத்திஹி. ஒவ்வொரு குழந்தையும் அகீகாவோடு அடமானம் வைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் அடமானம் வைப்பது, அடகு வைப்பது என்பது இருக்கிறது. ஆனால் அந்த அடகு வைத்த பொருளுக்கு வட்டி கட்டுவது என்பது அது வட்டியோடு சம்பந்தப்படக்கூடிய விஷயம். ஒரு மனிதருக்கு ஒரு கஷ்ட நிலைமை, ஒரு பொருளை ஒருத்தரிடம் கொடுக்கிறார், அதற்கு பொருந்திய ஒரு பணத்தையோ ஏதோ ஒரு பெருமதியை வாங்குகிறார். மீண்டும் அதை கொடுக்கும் பொழுது அவர் கொடுத்ததை கொடுத்துவிட்டு அந்த பொருளை வாங்குவது அடமானம். அதுக்கு மேலதிகமாக அவர் செலுத்துவது அது வேறு தலைப்போடு சம்பந்தப்படுகிறது. எனவே உலகத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் அடமானம் வைக்கப்பட்டதாகத்தான் உலகத்தில் பிறக்கிறது. யாரிடத்தில் அடமானம் என்றால் அல்லாஹ்விடத்தில் அடகு வைக்கப்பட்டிருக்கிறது. ஹதீஸில் அந்த வார்த்தை தான், குல்லு குலாமின் ரஹீனத்துன் பி அகீகா. இந்த ரஹீனா என்ற வார்த்தை அடகுக்கு பாவிக்கப்படக்கூடிய வார்த்தை. இந்த அடமானம் வைக்கக்கூடிய அந்த வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குழந்தையை எமது குழந்தையாக நாம் மீட்டு எடுக்க வேண்டும் என்றால் அகீகாவை நிறைவேற்ற வேண்டும். அகீகா என்பது மிக முக்கியமான ஒரு சுன்னத்தான அமல். ஒருத்தருக்கு ஆண் குழந்தை கிடைத்தால் அவர் ரெண்டு ஆடுகளை கொடுத்து அகீகா கொடுப்பார். ஒருத்தருக்கு பெண் குழந்தை கிடைத்தால் ஒரு ஆடை கொடுத்து அவர் அகீகா கொடுப்பார். இந்த அகீகா கொடுப்பதின் மூலமாக அந்த குழந்தைக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது. அகீகா கொடுப்பதின் மூலமாக அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் மார்க்கம் உருவாகுகிறது. ஏழாவது நாள் கொடுக்க முடியாவிட்டால், வசதி வாய்ப்பு இல்லை என்றால் அவர் பதினாலாவது நாள் கொடுக்கலாம். பதினாலாவது நாள் கொடுப்பதற்கும் வசதி வாய்ப்பு இல்லை என்றால் இருபத்தி ஓராவது நாள் கொடுக்கலாம். இருபத்தி ஓராவது நாள் அவர் அகீகா கொடுப்பதற்கும் வசதி வாய்ப்பு இல்லை என்றால் அவருக்கு எப்பொழுது பொருளாதார வசதி கிடைக்கிறதோ அப்பொழுது கொடுக்கலாம். எப்பொழுது அந்த குழந்தை தானாகவே உழைத்து தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல ஆரம்பிக்கிறதோ அந்த தருணத்தில் அகீகா என்ற அந்த சட்டம் பெற்றோர்களை விட்டு அந்த குழந்தையிடம் மாறுகிறது. இப்பொழுது நாம் யோசிக்கலாம், நமக்காக வேண்டி நமது பெற்றோர்கள் அகீகா கொடுத்திருக்கிறார்களா? அதை நாம் கொடுப்பதின் மூலமாக எத்தனையோ நோய்களுக்கு நமக்கு நிவாரணம் இருக்கிறது. எனவே அகீகா என்பது ஏழாவது நாள் நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு அமல். அதற்கு பிறகு நபி அவர்கள் அதே ஹதீஸில் தொடர்ந்து சொன்னார்கள், ரஅஸஹு, அந்த குழந்தையினுடைய தலைமுடியை நாங்கள் வலித்துக் கொள்ள வேண்டும். அந்த தலைமுடியை இறக்குவது, வலிப்பது சுன்னத்தான அமலாக இருக்கிறது. அந்த தலைமுடியை நாங்கள் வலித்து அதை ஒன்று சேர்த்து அதை நிறுத்தி அது எத்தனை கிரேம் வருதோ அந்த கிரேம், செல்வந்தராக இருந்தால் அந்த கிரேம் அளவுக்கு தங்கத்தை சதக்கா செய்வது, சாதாரண மனிதராக இருந்தால் அவர் வெள்ளியை சதக்கா செய்வது. இதுவெல்லாம் அந்த குழந்தையினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய அமல்கள் தான். இன்று நாம் எத்தனையோ தேவைக்கு நாம் செலவு செய்கின்றோம். எமது வாகனத்துக்கு நாம் செலவு செய்கின்றோம், எமது குடும்பத்துக்கு நாம் செலவு செய்கின்றோம், எமது வீட்டுக்கு நாங்கள் செலவு செய்கின்றோம், எத்தனையோ தேவைகளுக்கு செலவு செய்கின்றோம். எமது குழந்தையினுடைய ஆரோக்கியம், அந்த குழந்தையினுடைய எதிர்காலம், அந்த குழந்தையினுடைய ஷரீஅத் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த பொறுப்பை நாங்கள் சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். தொடர்ந்து நபி அவர்கள் சொன்னார்கள், வயுசம்மா ஃபீஹி, அந்த குழந்தைக்கு நல்ல அழகிய பெயரை வைக்கணும். திர்மிதியில் ஹதீஸ் இருக்கிறது, இன்னக்கும் துத்அவுன யௌமல் கியாமா பி அஸ்மாஇக்கும் வ பி அஸ்மாஇ ஆபாயிக்கும். நாளை கியாமத்துடைய நாளையில நீங்க எல்லாரும் அழைக்கப்படுவீர்கள். எப்படி அழைக்கப்படுவீர்கள்? உங்களுடைய பெற்றோருடைய பெயரை சொல்லி அழைக்கப்படுவீர்கள், உங்கள் தந்தையுடைய பெயரை சொல்லி அழைக்கப்படுவீர்கள். ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார் என்று அழைக்கப்படுவீர்கள். எனவே ஃபஅஹ்சினு அஸ்மாக்கும், உங்களுடைய பெயரை அழகான பெயராக வைத்துக் கொள்ளுங்கள். அழகான பெயர் என்பது கூப்பிடுவதற்கு அழகான பெயர் அல்ல, சுருங்க கூப்பிடுவதற்கு அழகான பெயர் அல்ல, நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை நாம் வைக்க வேண்டும். ஒரு குழந்தையினுடைய பெயர் என்பது அந்த குழந்தைக்கு நாம் செய்யக்கூடிய துஆ. உதாரணமாக ஒருத்தருடைய பெயர் அஹ்சன் என்று இருந்தால் மிக அழகானவர். நாம் எப்பொழுதெல்லாம் அவரை பெயர் சொல்லி அஹ்சன் அஹ்சன் என்று கூப்பிடுகிறோமோ, அல்லாஹ் உன்னை அழகாக்கி வைப்பானாக, உனது உள்ளத்தையும் வெளிப்புறத்தையும் அல்லாஹ் அழகாக்கி வைப்பானாக. ஒரு மனிதருடைய பெயர் அது துஆவாக இருக்கிறது. நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை நாம் வைக்க வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு விருப்பமான பெயர் எது தெரியுமா? இன்ன அஹப்ப அஸ்மாஇக்கும் இலல்லாஹ். அல்லாஹ்வுக்கு விருப்பமான பெயர் என்ன தெரியுமா? அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் என்று இந்த இரண்டு பெயரை நபி அவர்கள் சுட்டி காட்டினார்கள். தாபிஈன்களில் வாழ்ந்த ஒரு மனிதர் தான் சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவர் தாபிஈ, சஹாபாக்களை நேரில் பார்த்தவர். இவருடைய தந்தையினுடைய தந்தை, இவருடைய பாட்டனார், அவருடைய பெயர் ஹசன். இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர். இமாம் சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, என்னுடைய பாட்டனார் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வாழ்ந்தவர், அவருடைய பெயர் வந்து ஹசன். ஹசன் என்றால் அர்த்தம் கவலைக்குரியவர்.
H A Z A N இது வந்தா கவலைக்குரியவர். அந்த ஜெட் வாரத்துல எஸ் வந்துச்சுன்னா அழகானவர். ஒரு நாள் இவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறதுக்கு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, உங்களுடைய பெயர் என்ன? அவர் சொன்னார், என்னுடைய பெயர் ஹசன் என்று சொன்னார். நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பெயர் ஹசன் என்பது பொருத்தமல்ல, நான் உங்களுக்கு ஒரு பெயர் வைக்கிறேன், சஹல், இலேசானவன் என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அந்த சஹாபி சொன்னாரு, இது என்னுடைய பாட்டன் வைத்த பெயர், இந்த ஹசன் என்ற பெயரை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன். ஹதீஸ்களில் நாம் அதிகமாக பார்த்திருப்போம், நபி அவர்கள் சிலர்களுடைய பெயர்களை மாற்றியிருக்கின்றார்கள். இந்த பெயர் பொருத்தமல்ல, இந்த பெயரை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பெயரை நான் உங்களுக்கு சூட்டுகிறேன் என்பதாக. இவர் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொள்வதற்கு மறுப்பு தெரிவித்தார். இவருடைய பேரப்பிள்ளைதான் இமாம் சயீத் இப்னு முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பதிவு செய்றாங்க, சொல்றாங்க, என்னுடைய பாட்டனுடைய பெயர் தான் கவலைக்குரியவர், ஆனால் இன்று வரைக்கும் எங்களுடைய குடும்பத்தில் கவலை இருந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது அந்த பெயரினுடைய தாக்கம். நாம் வைக்கக்கூடிய அந்த பெயர் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, அந்த குடும்பத்திலும் கூட அந்த பெயர் தாக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே வைக்கக்கூடிய பெயர்களை நல்ல அர்த்தமுள்ள பெயர்களாக நாங்கள் வைத்தால் எமது குழந்தைகள் சாலிஹான குழந்தைகளாக வளர்ப்பதற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. அடுத்தது அந்த குழந்தை பால் குடிக்கக்கூடிய காலம். இந்த விஷயத்தில் நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், வல்வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி. தாய்மார்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய காலம் ஹவுலைனி, சும்மா ரெண்டு வருஷம்னு சொல்லல, ஹவுலைனி காமிலைனி, பரிபூரணமான ரெண்டு வருஷம். குர்ஆன் பேசுகிறது, ஒரு தாய் குழந்தைக்கு எவ்வளவு காலம் பால் கொடுக்க வேண்டும், இதெல்லாம் குர்ஆன் கற்றுத் தருகிறது. இன்று நாம் பார்க்கலாம், சிலர்கள் பால் கொடுக்கும் விஷயத்தில் அவர்கள் பின் அதாவது பின்னால் செல்லுகிறார்கள், பின்தங்கி செல்லுகிறார்கள். காரணம், அவர்களுடைய அழகு குறையும் என்ற அவர்களுடைய எண்ணம். சில நேரங்களில் அவர்களால் அதை பாலை கொடுக்க முடியாது என்ற சில சங்கடம். நான் எதை சொல்ல வருகிறேன் என்றால், எங்கள் வீட்டில் இருக்கும் பெண்மணிகள், அது நமது மனைவியாக இருக்கலாம் அல்லது தன்னுடைய மகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் குழந்தைக்கு இரண்டு வருடங்கள் பால் கொடுப்பதின் மூலமாக அந்த குழந்தைக்கு சிறந்த ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த தாய்ப்பாலில் கிடைக்கக்கூடிய அந்த பரக்கத் பால் மாவில் கிடையாது.
இன்று எத்தனையோ குழந்தைகள் பெற்றோர்களோடு பாசம் இல்லாமல் பாச குறைவில் இருக்கின்றார்கள். பெற்றோர்களோடு தாயோடு அன்பு குறைந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே ஒரு தாய் பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாலில் அந்த குழந்தைக்கு சக்தியும் இருக்கிறது, பரக்கத்தும் இருக்கிறது, அந்த குழந்தைக்கு அன்பும் இருக்கிறது. எனவே முடிந்த அளவு நாங்க இரண்டு வருஷங்கள் பால் கொடுப்பதற்குரிய அந்த முயற்சியை பெண்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் சொல்ல வேண்டும். சில பெண்களுக்கு அது கஷ்டமாக இருக்கலாம், அவர்களுக்கு பால் உண்டாகாமல் இருக்கலாம், அந்த தருணங்கள் வேறு. யாரால் முடியுமோ, மார்க்கம் என்பது சக்தி பெற்றவர்களுக்குத்தான் அந்த சட்டம், சக்தி பெறாதவர்களுக்கு சட்டம் கிடையாது. எனவே முடிந்த அளவு ஹவுலைனி காமிலைன் இரண்டு வருடங்கள் பால் கொடுக்க முயற்சி செய்தால் அந்த குழந்தையை ஆரோக்கியமான குழந்தையாகவும் மார்க்கப்பட்டுள்ள குழந்தையாகவும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அடுத்ததாக அந்த குழந்தைக்கு நாங்கள் ஹலாலான உணவை கொடுத்தால் அந்த குழந்தையை சாலிஹான குழந்தையாக வளர்த்தெடுக்கலாம். ஹலாலான உணவு, பெற்றோர்களுடைய சம்பாத்தியம், வியாபாரம் அது எப்பொழுது ஹலாலாக இருக்குமோ அப்பொழுதுதான் அந்த குழந்தைக்கு ஹலாலான உணவு போய் சேரும். பெற்றோர்களுடைய பொருளாதாரத்தில் அவர்களுடைய வியாபாரத்தில் ஹராம் கலக்கப்பட்டிருந்தால் அந்த குழந்தைக்கும் ஹராம் போய் சேரும். அந்த குழந்தையிடம் இருந்து மார்க்கத்தை எதிர்பார்ப்பது கஷ்டம். அந்த குழந்தை சாலிஹான குழந்தையாக வளர வேண்டும் என்பது கஷ்டம். குழந்தைகளுக்கு ஹலாலான உணவை நாம் கொடுக்க வேண்டும். ஹலாலான முறையில் அந்த குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும். நாம் பார்க்கலாம், சிறிய பிள்ளைகள் அவர்கள் எதையெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ அதையெல்லாம் கேட்பார்கள். எனது பிள்ளை கேட்கிறது என்று நாம் அனைத்தையும் வாங்கி கொடுக்க முடியாது. ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதற்கு முன்னால் நாம் அதை கவனிக்க வேண்டும். இது ஹலாலான பொருளா, இது குழந்தைக்கு சாப்பிடுவதற்கு ஹலாலான பொருளா என்ற அந்த அவதானம் எங்களுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். நாம் வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று மீண்டும் நமது நாட்டுக்கு வரும் பொழுது எங்கள் குழந்தைகளுக்கென்று நாங்கள் பொருட்கள் வாங்கி வருகிறோம். இந்த பொருட்கள் ஹலாலான பொருளா என்று கவனிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குழந்தையை நாம் சாலிஹான குழந்தையாக வளர்த்தெடுப்பதற்கு அதுவும் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. இறுதியாக குழந்தைகளுக்கு மார்க்கத்துடைய அறிவை கொடுக்க வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், அத்திபு அவுலாதக்கும் அலா சலாசி ஹிசாலின், உங்களுடைய குழந்தைகளுக்கு மூன்று விஷயத்தின் மீது நீங்கள் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்கள். ஒன்று, ஹுப்பி நபியிக்கும், நபியுடைய அன்பை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். ஒரு மனிதர் உலகத்துல யார் அதிகமா நேசிக்கிறாரோ அவர் அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாரு. அவரை போல இவர் அவரை மாற்றிக்கொள்றதுக்கு ஆரம்பிப்பாரு. எப்ப எங்களுடைய குழந்தைகளுக்கு நபியுடைய அன்பை நாங்க சொல்லிக் கொடுப்போமோ அந்த குழந்தையினுடைய உள்ளத்தில் ஆழமாக நபியுடைய அன்பு இருந்தால் அந்த குழந்தை நபியை பின்பற்ற ஆரம்பிக்கும்.
ஹுப்பி ஆலி பைத்திஹி, நபியுடைய குடும்பத்தார்களுடைய அன்பை சொல்லிக் கொடுங்க. அப்ப அந்த குழந்தை நபியுடைய குடும்பத்தை பின்பற்ற ஆரம்பிக்கும். இதுவெல்லாம் இருந்தால் அந்த குழந்தை சாலிஹான குழந்தையாக மாறிவிடும். தொடர்ந்து சொன்னார்கள் நபி அவர்கள், வதிலாவத்தில் குர்ஆன், அந்த குழந்தைக்கு குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். வெறுமனே நாம் நினைப்பதை போன்று ஒரு குழந்தை குர்ஆனை ஒரு தடவை மூன்று தடவை பார்த்து ஓதத் தெரிந்தால் போதும் என்று நாங்கள் நிறுத்திவிடக் கூடாது. குர்ஆனுக்கென்று சில கடமைகள் இருக்கிறது. குர்ஆனை நாம் ஓத வேண்டும், அதை விளங்க வேண்டும், அதன்படி அமல் செய்ய வேண்டும், அதை நாங்கள் மற்றவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது நான்கும் நாங்கள் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். குர்ஆனை ஓதுவதோடு மாத்திரம் நிறுத்திவிடக் கூடாது. அந்த குர்ஆனை விளங்குவதற்குரிய ஏற்பாடுகளையும் நாங்கள் எங்களது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான குழந்தைகளாக வளர்த்தெடுப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.